Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தாந்திரிகமாக, இப்போ தாந்திரிகம் தாந்திரிகத்திலேயே வந்து சின்ன சின்ன விஷயத்துலேயே அந்த விஷயங்களை நம்ம தெய்வத்துக்கிட்ட போயிட்டு முறையிட்டு நிறைவேற்றிக்கலாம். அப்போது அப்படியேப்பட்ட ஒரு விஷயந்தான் மணி. இந்த மணி வந்து பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், பெரிய மணி இருக்குது. இந்த மணி வந்து பார்த்தோன்னா நிறைய ஒரு விஷயங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மணி, இந்த ஓசைக்கு எல்லா தெய்வங்கள் தேவதைகள் வசியம் உண்டு. இசைக்கு மயங்காத தெய்வமே இல்லைன்றது எல்லாரும் சொல்லிட்டாங்க. அப்படியேப்பட்ட மணி தான் அது. வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த திருமண தடை இருப்பாங்க, இல்லை குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மணி வாங்கின்னு போயிட்டு கோயிலில் நீங்கள் தானமாக கொடுத்தங்கன்னா அந்த மணி அந்த இடத்துல வச்சு அதை யூஸ் பண்ண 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 உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி கொடுத்தாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்க மணி. அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ ஐயப்ப மலை கூட பார்த்தோன்னா சபரிமலைக்கு மூணாவது வருஷம் மணி கட்டின்னு போவாங்க. மணி கட்டின்னு போயிட்டு அந்த சபரிமலையில் வந்து அந்த கோயில் மேலே போயிட்டு நம்ம கட்டுவோம். அப்போது அந்த மூணு அந்த மணி கட்டின்னு போகும்போது நம்ம ஃபஸ்ட்டு கன்னிசாமி இருந்து மூணு முறை போகும்போது நம்ம மூணு முறைக்கு உண்டான விஷயங்கள் நம்ம அனைத்தும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம உயர்நிலைக்கு போகிறோம். அப்போது அந்த உயர்நிலைக்கு போகும்போது நம்ம அந்த மூணாவது கட்டுறோம் பாருங்கள், அதுதான் ரொம்ப ஒரு விசேஷம். அப்போது ஐயப்பனை வந்து முழுமையாக உணர்ந்துட்டோம். நம்ம உணர்ந்துட்டு அந்த தெய்வத்தை தன்னுக்குள் கொண்டு வந்துட்டோம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அப்போ வந்து இந்த மணி எடுத்துன்னு போய், ஐயப்பா நான் மூணு வருஷம் நான் உணர்ந்துட்டு எனக்கு வந்து குடும்பத்தில் நல்லது நடக்கணும், ஆண் குழந்தை பிறக்கணும், இல்லை பெண் குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி குடும்பத்தில் என் மனைவி நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஐயப்பனை முழுமையாக உணர்ந்து அந்த மூணு வருஷம் ஒரு நிலை கொண்டு அந்த மணியை வந்து அங்கே ஐயப்பன் சந்நிதியில் கட்டுவாங்க. அதை கட்டிட்டு அந்த மணியை எடுத்துன்னு வர்றதுக்கு எவ்வளோ பேர் ஆவலோடு காத்திருப்பாங்க. அங்கே கட்டிட்டு பின்னாடி அந்த மணி எடுத்துன்னு வந்து யார் வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் பார்த்தா அஷ்ட லட்சுமியும் இருக்கும். ஏன்னா நான் சொல்லுவேன் நிறைய விஷயத்தில் ஐயப்பன் கோயிலில் வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து பார்த்தோன்னா செல்வத்துக்கு அதிபதி, மாலை போட்டால் பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த மணி எட்டுன்னு வந்து வச்சுப்பேன். நானும் பார்த்தோன்னா மாலை போட்டு அந்த மாதிரி எட்டுன்னு போய் கட்டியிருக்கிறேன், எட்டுன்னு வந்து வீட்லேயும் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த மணி வச்சதுல நல்லா தான் இருக்கிறேன் என்னை பொறுத்த வரையும். அதே மாதிரி நீங்கள் கோயில்களில் வந்து என்ன பண்ண, எந்த கோயில் இருந்தாலும் சரி, அம்மன் கோயில் இருந்தாலும் சரி, முருகர் கோயில், விநாயகர் கோயில், பெருமாள் கோயில், எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் மணி தானம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நிறைவேறும். அதே மாதிரி திருமண தடையில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இந்த மணி எடுத்துன்னு போய் நீங்கள் கட்டிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா குழந்தை பாக்கியம், நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த அம்மன் கோயிலெலாம் போய் பாருங்கள், மணி கட்டிவிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி மரத்தைங்களில் வேப்ப மரம் சாமி இருக்கிற இடத்துல கட்டுங்க. அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி கட்டலாம் அப்படின்னு பண்ணலாம். வேப்ப மரத்தில் போயிட்டு கட்டலாம். இல்லை கோயில் இருக்கிற இடத்துல அந்த சூளை இருக்கும், அந்த மின்னை வந்து கட்டி விட்டு போவாங்க. இப்போ கொல்லிமலையில் பார்த்தோன்னா மேலெல்லாம் நிறைய கட்டி விட்டு போவாங்க. நிறைய கோயிலுங்களில் பார்த்தோன்னா நீ நார்த் சைடெல்லாம் போய் பாருங்கள், எந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் வேண்டுதலுக்கு மணி எடுத்துன்னு போய் கட்டுவாங்க நார்த் சைடு. ஆமாம், நிறைய சிவன் ஆலயிலேருந்து அம்பல்லேருந்து பைரவர் கோயிலேருந்து ஏகப்பட்ட இடத்துல போனாங்க. போன அந்த உள்ளே போகும்போதே அந்த சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு அந்த நிறைய மணிகள் கட்டுவாங்க. மணிக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் என்ன காரியம் நினச்சி அந்த மணியை நீங்கள் கட்டுறீங்களா, கண்டிப்பாக அது ஒரு கொஞ்சம் நாட்கள் நாட்கள்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். இதெல்லாம் வந்து அதி ரகசியமான ஒரு விஷயம், தாந்திரிகம்.
இது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் எந்த பிரச்சனைனாலும் சரி, நோய் அதிகமாக இருக்குது குணப்படுத்தணுன்னா ஒரு ச மணி வாங்கி போய் கட்டுங்க. அதே மாதிரி வீட்டில் கெட்ட சக்தி இருக்குன்னா அதுக்கும் கட்டுங்க. இல்லை கணவன் மணி பிரச்சனை இருக்குன்னா அதுக்கும் கட்டுங்க. இல்லை திருமணம் ஆகலை வசியானன்னு அதுக்கும் போய் கட்டுங்க. இல்லை கல்வி வசியம், தொழில் வசியம், அதே மாதிரி வந்து வீட்டில் குடும்ப ஒற்றுமை இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை நினச்சி ஒரு மணி வாங்கிட்டு போய் மனசார கட்டிட்டு கற்பூரம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிட்டு காணிக்கு ஒரு பதினோரு ரூபா போட்டு கோயிலை சுற்றிட்டு வலம் வந்துட்டு உக்காந்து அஞ்சு நிமிஷம் மௌனமாக தியானம் பண்ணிட்டு இது நடக்கணும்னு சொல்லிட்டு வாங்க. குறுகிய காலத்திலே கண்டிப்பாக நடக்கும். மணிக்கு அவ்வளோ ஒரு விஷயம். இந்த மணி ஓசைகள் அடிக்கும்போது நீ வச்சு வேண்டுதலுக்கு அந்த சாமி தூங்கியிருந்தால் கூட அடிக்கும்போது அவர் முழிச்சுவார். ஐயோ அவன் வேண்டுதல் வச்சு கட்டிட்டு போயிட்டானே, அவன் வேண்டுதலை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றணுன்ற அந்த ஆர்வம் அந்த தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வரும். ஏன்னா இதை நான் உண்மையை சொல்கிறேன், இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரி தான். மக்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துக்கும் பணம் செலவு பண்ண முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்காக இது ஒரு தாந்திரிக பரிகாரமாக மக்களுக்கு இது நான் எடுத்து சொல்கிறேன். நீங்கள் பயன்பெற்று இன்பத்தோடு வாழுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.